இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா. எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும், ஒவ்வொரு உயிரும் ஒரு நன்மையை தரக்கூடிய உயிரேதான் என்கின்ற கருத்தை எடுத்து தர்க்க ரீதியாக காரண காரிய தொடர்போடு இங்கே பாரதி எடுத்து வைப்பதை பார்க்க முடிகின்றது. இட்டல்சனுடைய உளவியல் அணுகுமுறையிலே அவர் குறிப்பாக இன்னொன்றை குறிப்பிடுகின்றார். சில பொதுமை பண்புகளை மனதில் பதியும் வகையில் கற்பித்தல் என்பது மிகச்சிறந்த அனுபவ ஞானத்தை பிற்காலத்தில் குழந்தைகள் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும் என்று குறிப்பிடுகின்றார். இந்த பொதுமை பண்புகளை கற்பிக்கின்ற தன்மையை பாரதி இடத்திலே பார்க்க முடிகின்றது. பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று மிக எளிமையாக குழந்தைகளுக்கு புரிகின்ற வகையிலே அந்த கருத்தை எடுத்து வைக்கின்றார். அடுத்து இட்டல்சன் மேலோட்டமான கருத்துக்களை முன்வைத்து ஆழமான சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் தூண்டும் முறை சிறப்பானது என்று குறிப்பிடுகின்றார். அதை மிகச்சிறப்பாக ஒற்றை வரியில் பாரதியினுடைய சான்று வழி அறிய முடிகின்றது. புதிய ஆத்திசூடியிலே பிணத்தினை போற்றேல் என்ற ஒரு தொடர் மேலோட்டமாக பார்க்கும்போது இறந்துவிட்ட உடல் ஒன்றை சுட்டுவதாக தோன்றுகின்ற அந்த சொல், பிணம் என்ற அந்த சொல்லானது ஆழமாகவும் நுட்பமாகவும் பார்க்கின்ற போது பல கருத்துக்களை எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. இப்படி ஆழமான சிந்தனைகளை சொல்லுவதற்காக அந்த பிணத்தினை போற்றேல் என்ற அந்த ஒரு தொடர் வாயிலாக குழந்தைக்கு நிச்சயமாக பாரதி சொல்ல வருகின்ற கருத்து புரியாது என்றாலும் கூட பிணத்தினை போற்றேல் என்று எதற்காக சொன்னான் அந்த கவிஞன் என்ற ஒரு கேள்வியை எழுப்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதன் வாயிலாக இயங்காத நிலையில் இருக்கின்ற, சமூகத்தை சீர்குலைக்கின்ற, முடக்கப்பட்ட நிலையில் இருக்கின்ற, அசைவின்றி இருக்கின்ற, தீமைகளை கண்டு மனம் பொங்காமல் இருக்கின்ற, இப்படி இருப்பவர்களெல்லாம் பிணத்திற்கு சமமானவர்கள் என்கின்ற கருத்தை முன்வைக்கின்றான் பாரதி என்பதை குழந்தைகள் உணர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அடுத்து இட்டல்சன் குறிப்பிடுகின்றார், அனைத்து கருத்துக்களையும் நேரடியாக ஒவ்வொன்றாக விளக்கி சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு கருத்தை சொன்னால் அதோடு தொடர்புடைய ஏனைய கருத்துக்களை கற்பவர்கள் தங்களுடைய பரிசோதனைகளிலோ ஆராய்ச்சிகளிலோ பயணங்களிலோ வாழ்க்கை அனுபவங்களிலோ சமூகத்திலே தாங்கள் பார்க்கின்ற நிகழ்வுகளின் வாயிலாகவோ அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அப்படி சிலவற்றை சொல்லி அது தொடர்பான மேலும் பல கருத்துக்களை தாமாகவே அவர்கள் அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்கின்றார் இட்டல்சன். இது சிறந்த உளவியல் அணுகுமுறை என்கின்றார். பாரதி இதை பாப்பா பாட்டில் இப்படி சொல்லுகின்றார். பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசுமிக நல்லதடி பாப்பா, வாலை குழைத்து வரும் நாய்தான் அது மனிதர்க்கு தோழனடி பாப்பா. இங்கே பசுவை பற்றி சொல்லுவதோ பாலை பற்றி சொல்லுவதோ நாயை பற்றி சொல்லுவதோ மட்டும் பாரதியினுடைய நோக்கமாக அல்ல, நோக்கமில்லை.
இப்படி எல்லா உயிர்களும் ஏதோ ஒரு வகையிலே மனித சமூகத்திற்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை குழந்தை மனதில் பதிவு செய்ய வேண்டும் என்பது பாரதியினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதே போல வயதிற்கு ஏற்ற சூழ்நிலைக்கு ஏற்ற வகையில் கற்பித்தல் என்பது மிகச்சிறந்த உளவியல் அணுகுமுறை. வயதிற்கு மீறிய கருத்துக்களை சொல்லுவதை விட குழந்தைகளுக்கு ஏற்ற கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று இட்டல்சன் குறிப்பிடுகின்றார். அதையும் பாரதி ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, மிகச்சிறிய எளிமையான சொற்களால் அவர் இப்படி புலப்படுத்துகின்றார். அடுத்து குறிப்பிட்ட கோட்பாடுகளை, இலக்குகளை, விதிமுறைகளை, நம்பிக்கைகளை, செயல் ஆக்கத்தினை, தூண்டுதலை ஏற்படுத்துகின்ற வகையில் நம்முடைய கற்பித்தல் முறை இருக்க வேண்டும் என்று இட்டல்சன் குறிப்பிடுகின்றார். அதை ஒற்றை வார்த்தையில் தெய்வம் நீ என்று உணர், புதிய ஆத்திசூடியிலே வருகின்ற தொடர் தெய்வம் நீ என்று உணர் என்று சொல்லும் போது குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்ற ஒரு வழக்கு நம்மிடத்திலே இருக்கின்றது. எல்லா மனிதர்களுக்குள்ளும் தெய்வத்தன்மை பொதிந்திருக்கிறது. தெய்வம் என்பதை உன்னதமானதாகவும் உயர்வானதாகவும் பேராற்றல் படைத்ததாகவும் மிகு சக்தி படைத்ததாகவும் கருதுகின்ற வழக்கு இருக்கின்றது. நாம் செய்கின்ற செயலின் தன்மையினால் ஒவ்வொரு மனிதனும் தெய்வத்தன்மையை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நல்ல செயல்களையே செய்ய வேண்டும், எப்போதும் நம்மை மற்றவர்கள் உயர்வாக மதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை குழந்தைகளுடைய மனதிலே பதிவு செய்வதற்காக பாரதி அதை பயன்படுத்தி இருக்கின்றான். அடுத்து ஒரே முறையிலே குழந்தைகளுக்கு எடுத்துச் சொல்லாமல் வெவ்வேறு முறைகளை பின்பற்றுதல் என்பது சிறந்த உளவியல் அணுகுமுறை என்று இட்டல்சன் குறிப்பிடுகின்றார். இதை பாரதியினுடைய பாப்பா பாட்டில் முழுக்க பார்க்கலாம். செய்யத்தக்கன செய்யத்தகாதனங்கிறத மாறி மாறி ஓடி விளையாடு நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது, கூடி விளையாடு ஒரு குழந்தையை வையாத, எதை செய் இதை செய்யாத, இப்படி மாறி மாதிரி வேறு வேறு முறைகளை பாப்பா பாட்டிலே சொல்லுகின்ற அது முழுக்க இதற்கான சான்றாக இருக்கிறது. அடுத்து மூளை நடவடிக்கை முறையை பின்பற்றுதல் என்பது சிறந்த உளவியல் அணுகுமுறை என்று இட்டல்சன் குறிப்பிடுகின்றார். இதை பாரதியினுடைய ஒற்றை தொடரிலே தேசத்தை காத்தல் செய் என்று புதிய ஆத்திசூடியில் கூறுவார். தேசத்தை காத்தல் செய் அப்படின்னு சொன்னா எல்லோருமே இராணுவத்திலே சேர்ந்து பணிபுரிய வேண்டும் என்ற பொருள் அல்ல. நம்முடைய நாட்டினுடைய வளங்களை, நம்முடைய நாட்டுக்கு உரிய மரபுகளை, நம்முடைய நாட்டினுடைய பண்பாட்டை, நம்முடைய நாட்டினுடைய வளத்தை, நம்முடைய நாட்டின் மீது மற்றவர்கள் வைத்திருக்கின்ற மரியாதையை, மதிப்பை, இவற்றையெல்லாம் கட்டி காப்பதற்கான எல்லா வழிகளிலுமான செயல்களை நாம் செய்ய வேண்டும் என்பதற்கான அடியெடுத்து வைப்பதற்கான ஒரு உள்ளுணர்வை ஏற்படுத்துவது என்பதுதான் இதனுடைய பொருள். எனவே மூளை நடவடிக்கை என்ற தேசத்தை காத்தல் செய் என்பதற்கு இப்படி பல்வேறு நிலைகளிலே அவர்கள் மற்றவர்களோடு பேசும்போது கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு தங்களை நெறிப்படுத்த, தங்களை சரியாக ஊக்குவித்துக் கொண்டு செயலாற்றுவார்கள் என்பதற்கான ஒரு அடி இது. அடுத்து இட்டல்சன் குறிப்பிட்ட அடிப்படை கருத்தமைவுகளை சுட்டிக்காட்டி அது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தல்.
சின்ன குழந்தையாக இருக்கும்போது நெருப்பு கிட்ட போனா தொடாத சுடும் என்று சொல்லுவார்கள். தொட்டு பார்த்தால் தான் தெரியும். தொடாமலே அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு குழந்தை இன்னொரு குழந்தைக்கு சொல்லும், தொடாத சுடும். அதுபோல ஒரு கருத்தை சொல்லி அதன் வாயிலாக ஒரு விழிப்புணர்வை ஊட்டுதல் என்பது குழந்தைகளிடம் பின்பற்ற வேண்டிய ஒரு அணுகுமுறை. பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்றும் புறம் சொல்லல் ஆகாது பாப்பா. இது போன்று பல தொடர்கள் புதிய ஆத்திசூடியிலும் நிறைய இருக்கிறது, பாப்பா பாட்டிலும் நிறைய இருக்கிறது. ஒன்றை சொல்லி அது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தல். அதே போல பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு என்று சொல்லுவதும் அது. ஒரு கருத்தை எடுத்துரைப்பதன் வாயிலாக அது தொடர்பான தீர்க்கமான முடிவுகளுக்கு வருதல். சொல்லுவதை அப்படியே கேட்டுக்கொண்டு சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளையாக குழந்தைகள் இருந்துவிடக் கூடாது. ஒரு கருத்தை முன்வைக்கும் போது சொல்லும் போது அது தொடர்பான சிந்தனைகளை அவர்களாக உள்வாங்கிக் கொண்டு வளர்வதற்கான ஒரு சூழலை உருவாக்குகின்ற அணுகுமுறையை பின்பற்ற வேண்டும் என்பதை இட்டல்சன் சிறந்த உளவியல் அணுகுமுறையாக குறிப்பிடுகின்றார். இதற்கு பாரதியிடத்திலே ஒரு சான்று, சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்பதை குறிப்பிடலாம். சாதி என்றால் என்ன? நாம் பல திரைப்பட வசனங்களில் கூட பார்த்திருக்கோம். சாதி இந்து என்றால் என்ன, முஸ்லீம் என்றால் என்ன என்பது போன்று குழந்தைகள் பெரியவர்களிடத்திலே வினாக்கள் எழுப்புவதை பார்த்திருக்கிறோம். அப்படி ஒன்றை சொல்லி அது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான இது. அதே போல வெளியுலகின் இயல்பான செயல்பாடுகளுக்கு ஏற்ப வழி நடத்துகின்ற தன்மை என்பதற்கு ஒரே ஒரு சான்றாக நேயம் காத்தல் செய் என்ற புதிய ஆத்திசூடியுடைய வரியிலே மிக அதிகமான நுட்பமான கருத்துக்களை பாரதி புலப்படுத்தி இருக்கின்றார். கற்போருடைய சிந்தனை ஆக்கம், கற்கும் செய்தியினுடைய தன்மை, தீர்வு காண வேண்டிய சிக்கலுடைய தன்மை, கற்போருடைய வயது மற்றும் வளர்ச்சி மட்டம், கற்பித்தல் முறை ஆகியவற்றை பொறுத்து அமைகின்றதுங்கிறது இட்டல்சனுடைய கருத்து. அவசியமானவை, முன் வரையறுக்கப்பட்டவை, விதிகளால் நிர்ணயிக்கப்பட்டவை, தற்செயலானவை ஆகிய நிலைகளில் இளையோர்க்கு கற்பிக்கப்படுகின்றது. கற்றல், கற்பித்தல் இந்த இரண்டுக்குமே வயது வரம்பு என்ற ஒன்று கிடையாது. என்றாலும் கூட கற்றலுக்கு மட்டுமே உரிய பருவம் என்ற ஒரு பருவம் இருக்கின்றது. அந்த பருவத்தினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஆய்வுகளை மிக அதிகமாக மேற்கொண்டவர் இட்டல்சன். ரஷ்ய நாட்டிலே உளவியல் ஆராய்ச்சி, குறிப்பாக இளையோர் என்பது அந்த பருவ வயதிலே இருக்கின்றவர்கள், குழந்தைகளும் இளைஞர்களுமாக இருக்கின்றவர், அவர்களுக்கான உளவியல் அணுகுமுறையை பற்றிய ஆழமான நுட்பமான ஆய்வுகளை மேற்கொண்டவர் இட்டல்சன். அதே போன்று பாரதி புதிய